ಆ ಮಹಾನ್ ಚುನಾವಣೆಗೆ ಬರುತ್ತೆ ನಡೆದ ಈಶ್ವರವರನ್ನ ಮುದ ಕೋರಲ್ಲ ಮುತ್ತೇನೆ ಮೇಡಮ್ ಎಲ್ಲ ಕೋಲುಗಳು ಸುತ್ತ ಮುತ್ತಲಿನ ಗ್ರಾಮದ ಜನತೆಯ ಜೊತೆಗೆ ಅದ್ಭುತವಾಗಿರುವಂತಹ ಹತ್ತು ಲಕ್ಷಕ್ಕೂ ಅಧಿಕ ಜನವನ್ನು ಕೂಡಿ ಅದ್ಭುತವಾಗಿರುವಂತಹ ಸದ್ಗುರು ದಿನ ಶತಮಾನೋತ್ಸವ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಅಟೋಳಿಯಾಗಿ ಮಾಡಿಕೊಂಡು ಬಂದು ಎನ್ನುವಂತ ವಿಚಾರವನ್ನು ತಿಳಿದುಕೊಂಡು ಬಂದವರಾಗ್ತಾ ಇರಿ ದವಸ ಧಾನ್ಯ ಧನ பிரபுரன்னு ஜோளவனிபாக்க படிந்து கொண்டிருந்த சந்தோடு பிரபு அத் பெரிய உச்சவங்க கார்கள சுந்தரமாக மாத ஜனங்களே தான் அவய நெரிசி మహాప్రభు ఎలా ఎందుకు ఈశ్వర ముందే ఆ మహాత్మర ఎలా ప్రభులు మతదే ఉండ నా చెరే అరిసి ఆశీర్వదే మతదే అనేక జన

மகேனி சத்திய புருஷர ஜி சித்த அனைத்த நாடின் ஜனத்தையே உத்தாரவன் மாதிரி வந்திருப்பாக எல்லா லெண்ட பிரபுகளே அனந்தவாய்ப்பு யாவ தரவாக அனந்தவாக சேவராக எந்த குணர்ச்சாரே சிக்கல மகாராஜரே மத்தி ஒட்டி வந்து மத்தி ஒட்டி வந்து மலைய அதி வந்திருப்போஷ மருவின மலிய மகாபிரபு எல்லாரும் ஏதாவது இங்கே பிரபு வரது சித்தரிங்க ஆளாக மாற்றம் கொட்டி தான் நான் ஹுட்டி வரலோ மத்தே நான் ஹுட்டி வரதனோ நம்ம நிறுத்துகள் பிரிய சித்தராமே வைச்சி நிஜிந்தராக காலம் கழித்த கழித்த இரத்த பிரஜன் பிரம்மதும் பிரம்மதும் ஷத்தவரை அவ அத்தவாத்தக்கீவிகளை முந்தை போ நன சங்க மத்திய நீர் நமக்கு துருவாகி வந்து நீ மனத அங்காரம் வைசிக ஆவனையுல்ல சந்தோஷ மனைமெல்லாம் ஒழுதி வந்த பிரசங்குகளை முன்ன ஏன்னு நடித்தா எவ்வளோ மங்கள நுடிய